அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். நான் சுப்பிரமணியன், RUKCHO BIOTECH. நேற்று வந்து ஒரு திருவள்ளூர்லேருந்து ஒரு விவசாயி நம்மளுக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி கொய்யாக்கால ஒரு சில நோய்கள் இருக்குது, இந்த படத்தை பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் தீர்வு சொல்லுங்கன்னாரு. நீங்களே அந்த படத்தை பாருங்களேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நல்லா பழுத்த பழமாக இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மாதிரி சிவப்பு கலரில் ஆரம்பித்து ப்ரௌன் கலரில் ரவுண்டாக இருக்குது, சொத சொதன்னு இருக்குது. இது வந்து அக்ரிகல்ச்சரில் ஆந்த்ரக்னோஸ்ன்னு சொல்லுவோம், சங்கன் ஸ்பாட்டுன்னு சொல்லுவோம். இது ஃபஸ்ட்டு சின்ன புள்ளியாக தான் வரும், இலையில ஆரம்பிக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக பழத்துக்கு வரும், சின்ன புள்ளியாக இருக்கும். அப்புறம் ரெட் கலரில் கொஞ்சம் பெரிய புள்ளியாக மாறும், அப்புறம் ப்ரௌன் கலரில் மாறிடும். அமுக்குனாக்கா சொத சொதன்னு அமுங்கிரும். நம்மளுக்கு ஒரு தீக்காயம் பட்டுச்சுன்னா கொப்பளிக்குதுல்ல, அதே மாதிரி தான் இருக்கும். இப்போ இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இதுக்கு நம்ம ருக்சோ பயோடெக்கோட ஃபிடிலிட்டி இயற்கை பூஞ்சான கொல்லி. இது வந்து எப்படி சார் கொடுக்கணும் அப்படின்னாக்கா, ஏக்கருக்கு 2 பாக்கெட்டு, ஒரு டோஸு ஸ்ப்ரே, அடுத்து இன்னொரு 2 பாக்கெட்டு வேர் சிகிச்சை கொடுக்கணும். இப்போ அவர் சொன்னது ஒரு ஏக்கருக்கு நான் வந்து 200 லிட்டர் ட்ரம்மு 3 ட்ரம்மு கொடுக்குறேன்னு சொன்னார். அப்போ நம்ம என்ன சொன்னோம், நீங்கள் 30 லிட்டர் தண்ணியில் கரைச்சி ஒவ்வொரு ட்ரம்முக்கும் 10 10 லிட்டரு ஊற்றி ஒரு ஏக்கருக்கு கொடுத்துருங்கன்னு சொன்னோம். அடுத்து ரெண்டாவது சிகிச்சை வந்து என்னன்னாக்கா, நம்ம ஒரு தேவையான அளவு ஒரு 30 இல்லை 50 லிட்டர் தண்ணியிலே ஊற வச்சுட்டு அதை தூக்கி எரு மணல் இல்லை எக்ஸ்ட்ரா தண்ணியில் கரைச்சி கூட நீங்கள் வந்து வேரில் கொடுக்கணும். ட்ரிப்பு போட்டிருக்கீங்கன்னா எத்தனை கண்ட்ரோல் வருவோ அத்தனை 10 லிட்டர் தண்ணியில் கரைச்சி ஒவ்வொரு கண்ட்ரோல் வாரக்கும் ஒரு 10 லிட்டர் ஊற்றி விட்டிங்கன்னா வேர் சிகிச்சை பக்காவாக கண்ட்ரோல் ஆயிரும். ஃபஸ்ட்டு தொடு நஞ்சு, ரெண்டாவது வந்து ஊடுருவி பாயும் நஞ்சு. Excellent result. நம்ம இதை வந்து நிறைய கொய்யாக்காய் விவசாயிகள் கொடுத்துருக்கோம், நல்ல ரிசல்ட். எனவே அனைத்து கொய்யாக்காய் விவசாயிகளும் இந்த ஃபிடிலிட்டியை வாங்கி பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், பாய், thank you.